பாண்டி பஜார்லயும் சரி, சென்னையினாலும் சரி, நான் மக்களோட மக்களா கலந்துக்கிறேன். அதுல நான் பார்த்த அளவுல எம்ஜிஆருக்கு அப்புறம் இந்த ஆளுக்கு தான் நான் பா- ஏன்னா நான் வந்து எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், ஃபர்ஸ்ட் அண்ணா பார்த்திருக்கேன், எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், கலைஞரை பார்த்திருக்கேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்திருக்கேன், இபிஎஸ் பார்த்திருக்கேன், ஓபிஎஸ் பார்த்திருக்கேன், ஸ்டாலின் ஐயாவும் பார்த்தாச்சு. இப்ப அடுத்தால இவரை பாக்குறேன். இத்தனை நேரம் நான் பார்த்து இருந்ததுல எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருடைய மாஸ் இந்த ஆள்கிட்ட இருக்கு.
போடு போடு போடு.
அதே மாதிரி ஜெயலலிதாவுடைய கெத்து இந்த ஆள்கிட்ட இருக்கு. இவன் இந்த ஆள் வந்து ஈஸியா வரல, அடித்தளத்தை ஸ்ட்ராங்கா போட்டு வந்திருக்கான். யாரை போய் யாரை எப்படி வச்சு த- நவுத்துனா நவுத்தலாம், பக்காவா செட் பண்ணிட்டான். எல்லாரும் இவரை வந்து கத்துக்கல நினைக்கிறல்ல. இவன் வந்து அமைதியா இருந்துட்டு ஊரை ஏமாத்திட்டாரு. மொத்தமா மக்களை ஏமாத்தல, ஊரை ஏமாத்திட்டு அமைதியா இருந்துட்டு இப்போ அவர் வேகத்தை காமிக்கிறார். இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல பாருங்க, சுற்றுப்பயணம் எப்படி அடிக்கிறான் பாருங்க. சொல்லிட்டு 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 அடிப்பான். கண்டிப்பா இதுக்கு வந்து எவனும் தடுக்க முடியாது. எந்த தடை தடையை நீ போட்டாலும் இனிமேல் அந்த ஆளு யோசிக்கிறது இல்ல. ஏன்னா மக்களுடைய சப்போர்ட் இருக்கான்னு பார்த்தாரு. ஏன்னா மாநாடு அதுக்குதான் அஹ், மாநாடை லெவல் பண்ணி பார்த்தாரு. ரெண்டாவது கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தை வெளியே போட்டாரு. சரி, அப்ப வந்து மக்கள் எதிர்ப்பு எதிர்ப்பாயிட்டாங்க. இப்ப ஏன் பயப்படுற, ஒரு மைதானத்துல போடு, இல்ல கலைவாணர் அரங்கத்துல போடு, நான் வரேன் அப்படின்னு அந்த தைரியத்தை மக்கள் இப்ப கொடுக்கும். தலைவன் குஷி ஆயிட்டான்.